Hi, praise Lord. கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல அந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் சமாதானம் உண்டாவதாக. தொண்டை கொஞ்சம் கட்டி இருக்கு, அப்படி இருந்தாலும் சத்தியம் தான் விஷயம், சத்தியம் தான் உங்களுக்குள்ள போகணும். இந்த சத்தியத்தை குறிச்சு நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்றேன். மனுஷங்கிட்ட வந்து சாட்சி வேணும், அதுக்கு பிரயாசப்படுறதை காட்டிலும் தேவன் சாட்சி கொடுக்கிறபடி நம்முடைய வாழ்க்கை ஜீவியம் இந்த காலவேளை மாற்றப்படணுங்க. அதான் தேவன் விரும்புகிறார். அப்படி ஒருத்தர் இருந்தார், தேவன் சாட்சி கொடுத்த ஒரு நபர், யோபு பக்தன். யோபு 1ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனத்துல, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயப்படுகிறவன் பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனை போல பூமியில் ஒருவனும் இல்லை அப்படின்றது. சாதாரண மனுஷங்க நானும் நீங்களும் வந்து சாட்சி கொடுக்கல. யார் சாட்சி கொடுக்கிறது? வானத்தையும் பூமியையும் படைத்த பரலோக ஆண்டவர் யோபுக்கு சாட்சி கொடுக்கிறார். ஏன்? அவருடைய ஜீவ வெளிப்புறமாய் அல்ல, உள்புறமாய் தேவனுக்கு பிரியமான ஜீவியத்தை அவர் என்ன பண்ணாரு? வாழ்ந்தார். அல்லேலூயா. மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், நானோ இருதயத்தை பார்க்கிறேன். நம்ம இருதயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அந்த இருதயம் சுத்தமா இருந்தபடினாலே இங்க யோபுக்கு யார் சாட்சி கொடுக்கிறது? பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர். இந்த கால வேளையில இந்த குவாலிட்டிஸ், அந்த குணாதிசயங்களை நீங்க வளர்த்துக்கங்க. இது வந்து சும்மா பேசும் போது உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்க ஜீவிக்க வாழும் போது தான் இது என்ன பண்ணும், நம்மளுக்குள்ள இந்த பண்புகள் எல்லாம் நம்மளுக்குள்ள வரும். யோபு போல மாற ட்ரை பண்ணுங்க. மனுஷங்க வந்து எனக்கு சாட்சி கொடுக்கணும், இவங்க எனக்கு கிரெடிட் கொடுக்கணும், இவங்க என்ன அப்ரிஷியேட் பண்ணணும்னு எதிர்பார்க்காம நம்முடைய அப்ரிசியேஷன் எங்க இருந்து வரணும்? உங்களுக்கான கிரெடிட் யாரு கொடுக்கணும்? அப்பா கொடுக்கணும், பரலோகத்துல இருந்து வரணும்.